பைக்கை வச்சு விதவிதமாக வித்தை காட்டி சின்ன பசங்களை சீரழிக்கிற சில பேருக்கு மத்தியில் படிக்க வேண்டிய வயசில் 13 வயசில் பள்ளிக்கூடத்துக்கு போய் பாடத்தை படிக்காம பாட்டு பாடி குடும்பத்தை காப்பாற்றுற பூவையாரு எனக்கு ஒரு காவியவா தெரிகிறான் சார். உண்மை, ஜோக்குக்கெல்லாம் சொல்லல. 13 வயசுல நம்மளாம் என்ன பண்ணியிருப்போம்? பக்கத்து வீட்டுக்காரன் பையனோட அப்பா கார் வாங்கிட்டா நீ எப்படா வாங்க போற கேட்போமா இல்லையா? நச்சரிப்போமா இல்லையா? எனக்கு ஒரு சைக்கிளாவது வாங்கித்தாடா, அதுவும் இல்லைன்னா டூரு போகணும் காசு குடுறா கேட்போம். எத்தனை தடவை கேட்டு அழுது அடம் பிடிச்சிருக்கோம். 13 வயசுல தப்பு கிடையாது. 13 வயசுல எல்லாருமே பண்றது இதுதான். ஆனால் ஒரு சில பேர் மட்டும் இதுக்கு விதிவிலக்கு. அதான் நம்மளாம் டூரு போக காசு கேட்டிருந்த காலத்தில் ஒரு பையன் காரு சொந்த காசை போட்டு வாங்கியிருக்கான். poovaiyar. உண்மை சார். இதெல்லாம் உண்மையில எவ்வளோ இந்த பாருங்க, முடியெல்லாம் எந்திரிச்சு நிற்கிது. அந்த பையன் அதான் வயசுல ரொம்ப சின்ன பையன்தான், வயசுல ரொம்ப சின்ன பையன். ஆனால் அவனோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நம்மளாம் அவன் பக்கத்துலேயே போக முடியாது. என்ன எக்ஸ்பீரியன்ஸு? சம்பாதிக்கிறது, பாட்டு பாடுறது ஃபேமஸ், அது எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. அப்பா கிடையாது, குடும்பத்தை மொத்தமும் இவன் தான் அதாவது என்ன குடும்பம்னா என்ன அப்படின்னு தெரியாத ஒரு வயசு, கஷ்டப்பட வேண்டிய வயசு அது. அதாவது குழந்தை பிள்ளையில வேலைக்கு போக சொல்றது தப்பு. ஆனால் சில பிள்ளைங்க தன்னோட பொறுப்பை உணர்ந்து, ஏன்னா அது சூழ்நிலை அந்த மாதிரி ஆக்கிரும், பொறுப்பை உணர்ந்து அந்த புள்ள தானாக வேலைக்கு போய் 5ஓ 10ஓ, அது எப்படி இந்த பையன் போய் கேட்பான். அதாவது அங்கே அவனே சொல்லியிருக்காப்புல, நான் போய் கேட்பேன், அந்த அண்ணாக்களோட போவேன், அவங்களாம் பாட்டு பாடுவாங்க, நானும் நைட்டு பூரா முழிச்சிருந்தேன். நம்மளாம் நைட்டு பூரா முழிச்சிருந்து என்ன பண்ணுவோம், அது வேற. ஆனால் இவன் நைட்டு பூரா முழிச்சிருந்து பாடி சம்பாரித்து அந்த காசை கொண்டாந்து வீட்டுக்கு கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கான். அவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல அதிர்ஷ்டமும் இருந்திருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் சாதாரணமாக அவன் வீட்டுக்குள்ளே உட்காந்துருப்ப வந்து அவனை தர தரன்னு இழுத்துட்டு போகல, தெரு தெருவாக அலைஞ்சிருக்கான், தேடி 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 எல்லா இடத்தும். இப்போ அவன் காரு வாங்கியிருக்கிறது என்ன, காரு வாங்கிட்டா வந்து எல்லாரும் பாருங்கடா அப்படின்னு பந்தா பண்ணுறதுக்கு இல்லை, ஓட்டுறதுக்கு இல்லை, காட்டுறதுக்கு. என்னால முடியும்டா, நான் யாரு, என்னாலே முடிகிறப்போ உன்னாலையும் கண்டிப்பாக முடியும்னு அவனை சுற்றி இருக்கிறவங்கள அவன் வளர்ப்பான். உண்மையிலேயே அவனை சுற்றி இருக்கவங்கள வளர்ப்பான். அதாவது எல்லா இடத்துலையும் நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு சார். அதாவது சீரழியணும்னு நினைக்கிறவன் எவன் பின்னாடி போகிறதை நீங்கள் தடுக்க முடியாது. ஆனால் ஒரு சில பேர் எக்ஸாம்பிளாக எடுத்து ஃபிக்ஸ் பண்ணுவான். உண்மையில இந்த வயசில் இந்த பையனை நினச்சி பார்த்தா உண்மையில ஒரு விதத்தில் நமக்கு பொறாமையாக இருக்குது, ஒரு விதத்தில் நமக்கு பெருமையாகவும் இருக்குது. இப்படி இல்லைடா, அதாவது இதுக்கு முன்னாடி வந்தவங்க யாரும் இப்படி ஒன்று செட் பண்ணல தமிழ்நாட்டில். இப்படி அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு இடத்துல அந்த பையனுக்கு கார் ஓட்டுற வயசு கூட கிடையாதா சார்? நான் என்ன வயசுக்கு வரல, அதனால் வயசுக்கு வர்ற வரையும் ஒரு டிரைவரை வச்சு இந்த காரை ஓட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கு.
உண்மையிலே ரொம்ப பெருமையாக இருக்குது. பிள்ளைகளுக்கு இதை சொல்லுங்க, இந்த விஷயத்தை சொல்லுங்க. 13 வயசுல தம்பி அந்த பையன், நம்மளாம் பிக்கி பேங்க்ல சேர்த்துருப்போம், இல்லைன்னா அண்ணாச்சி கடையில் சீட்டு எழுதி சேர்த்துருப்போம். சிறு சேமிப்பு திட்டம். 100 ரூபா வந்தாலும் அதை என்ன பண்ணுவோம், எடுத்துகிட்டு ஏதாவது படத்துக்கு போவோம், இல்லை ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அம்மா அப்பா இது எல்லாத்தையும் கவனிச்சுட்டு அந்த பையன் இவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறி வந்திருக்கான்னா உண்மையிலே அந்த பையன் ரோல் மாடலாக எடுத்துக்கிறதுல பெருமையாக இருக்குது. இதில் அசிங்கத்துக்கெல்லாம் வேலையே கிடையாது. சாதிக்கிறதுக்கு வயசு கிடையாதுன்னு சும்மா சொல்லலை, எல்லாரும் உணர்ந்து தான் சொல்லியிருக்காங்க. கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தர் சாதிச்சிருக்கான், கண்ணுக்கு முன்னாடி. இந்த பையன் இன்ஸ்பயர் ஆகணும், எல்லா இடத்துலையும் இன்ஸ்பயர் ஆகணும். ஸ்கூலில், காலேஜில் படிக்கிற பிள்ளைங்க எல்லா இடத்துலையும். அதுக்காக எல்லாரும் பாட்டு பாடி பிளாட் வாங்கிட முடியாது, அதையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கானா பாடி காரெல்லாம் வாங்க முடியாது, ரொம்ப கஷ்டம். அவனுக்கு என்னென்ன வரும், ஏன்னா கானா பாடுற எல்லாரும் மேலே வந்துடுறது இல்லையே, எல்லாருக்கும் ஒரு டைம் லிமிட்னு ஒன்று இருக்குது. இப்போ கானா பலாவை ஆளே காணோம். ஆனால் அவர் நினச்சிருந்த அந்த ட்ரெண்டுக்கு அவர் இன்னும் செட் ஆகலை. இந்த பையன் உள்ளே இன்னமும் உட்காந்துருக்கான். வளருவான், நிறையா வளரணும். அவனுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதை கண்டுபிடிச்சி சேர்க்க வேண்டியது பெற்றவங்களோட பொறுப்பு. ஏன்னா இந்த 13 வயசுல எல்லா பிள்ளைகளுக்கும் பக்குவம் வந்துடாது, ஒரு சில பேருக்கு தான் வரும். அந்த பக்குவத்தை பக்குவமாக எடுத்து சொல்லி புரிய வைங்க. அவனை தூக்கி தலையில் வச்சு இந்த இது காலங்காத்தால போவாங்க பார்த்தீங்களா, இப்படியே அந்த மாதிரிலாம் போக விடாதீங்க. பாவம், ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளே பாருங்கள், அந்த பையை போட்டு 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 அவனை இப்படியே இருந்துட போதும். முதல்ல நிம்புருங்க, அந்த வெயிட்டை குறைச்சி இதை ஃப்ரீ ஆக்குனீங்கன்னா பெரிய ஆளாயிருவான் உண்மையிலே.